அப்புறம் இன்னொரு கேள்வி பிரதர், இப்ப இன்னைக்கு கிறிஸ்தவத்துல அந்த வரம்பற்ற சுதந்திரத்தை நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. நிறைய போதகர்கள் வந்து பாத்தீங்கன்னா வரம்பற்ற சுதந்திரம், கிறிஸ்து சிலுவையில ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனுடைய பாவத்துக்காக மரிச்சதுனால அவங்க என்ன தவறு செஞ்சாலும் அவங்க பாவம் மன்னிக்கப்படும். ஏன்னா நாளைக்கு செய்ய போகிற காலம் முக்காலத்து பாவத்தையும் கர்த்தர் மன்னிச்சுட்டாரு சிலுவையின் மூலமா அப்படின்ற போதனை இருக்கிறதுனால வரம்பற்ற சுதந்திரமா ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு கிறிஸ்தவ சமுதாயம் தள்ளப்பட்டுருச்சு. இதை குறிச்சு உங்களுடைய கருத்து என்ன? ரெண்டாவது, இந்த சபைகள்ல பாத்தீங்கன்னா பாவம் செய்யறது தவறு, கிறிஸ்து விரோதமா பாவம் செய்யக்கூடாது, மனம் திரும்பணும், துணிகரமா பாவம் செய்யக்கூடாது, இப்படிப்பட்ட போதனைகள் நிறைய சபைகள்ல இருக்குது. ஆனா அதுவே தவறுன்றாங்க. இப்படி தவறு, ஏன்னா சிலுவையில இயேசு கிறிஸ்து நம்ம பாவத்தை எல்லாம் மன்னிச்சுட்டாரு, செய்ய போகிற பாவத்துக்கு பேசக்கூடாது, கண்டிக்க கூடாது, எல்லையற்ற சுதந்திரத்தை கர்த்தர் கொடுத்துட்டாரு, அதனால ஃப்ரீயா விட்டுறணும் அப்படின்றாங்க.
அதாவது அப்படி போதகம் பண்றதே தப்பு. அதனால ஓயாம பாவம் பாவம்னு பேசாதீங்க.
போதனையும் அந்த மாதிரி தான் இருக்கணும்ன்றாங்க. ஒரு கட்டுப்பாடான போதனைகளை வந்து இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ சமுதாயத்தில் விரும்புறது இல்லை. அவங்க குறிச்சு உங்களுடைய பார்வை வேதத்தின்படி எப்படி இருக்கு?
அதாவது இந்த சிந்தனையே முதல்ல வந்து ஒரு கேடுகெட்ட ஒரு சிந்தனை தான் சொல்லணும். இது வந்து கிறிஸ்தவத்தினுடைய சாபக்கேடு. ஏன்னா ஒரு காலத்துல இப்படிப்பட்ட உபதேசங்கள்லாம் இல்லை, இந்த மாதிரி விஷயங்களை சபைகள் அன்னைக்கு அனுமதிக்கவும் இல்லை. ஆனா இன்னைக்கு வர்ற புதிய ஊழியர்கள் இந்த புதிய ஜெனரேஷனை எப்படியாவது கவர் பண்ணி கொண்டு வரணும், கர்த்தருக்குள்ள வச்சுக்கிறணும்னு அவங்க நினைச்சு கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க வந்து உலகத்தோடு வச்சுக்கிறாங்க. ஸோ இவங்க நினைப்பு என்னன்னா, சபைக்கு அந்த வாலிப பசங்க வந்துட்டாலே போதும், அவங்க கர்த்தருக்குள்ள இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டாங்க. ஆனா கர்த்தருக்குள்ள இருக்கிறது வேற, இவங்களுக்குள்ள தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிறது வேற பிரதர். என்னைக்குமே வேதாகமம் வரம்பற்ற சுதந்திரத்தை நமக்கு போதிக்கவில்லை. கடவுள் நமக்கு சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்ததே நாம் சரியாக வாழ வேண்டும் என்பதற்காக தான். நீங்க வேதாகமத்துல பாத்தீங்கன்னா சபைக்குள்ள செய்த பாவத்தையே அன்னைக்கு வந்து சபையினுடைய முக்கியமான ஆட்கள் கண்டிச்சாங்க, அவங்கள சபையை விட்டு புறக்கணிச்சாங்க. பாவம் செய்கிறவர்களை எல்லாருக்கும் முன்பாக கடிந்து கொள்ள வேண்டும் என்கிற கட்டளை இருக்குது. வேதாகமம் முழுக்கவும் வாசிக்கும் போது அன்னைக்கு சபை ஒழுங்கற்ற நிலையில எந்தெந்த பகுதியெல்லாம் இருந்துச்சோ அந்தந்த பகுதிகளெல்லாம் அப்போஸ்தலர்கள் சரி செய்தார்கள், கடினமாக கண்டித்தார்கள். ஒருவேளை அவங்க மீறி செய்யும் போது சபையை விட்டையே தூரப்படுத்தினாங்க, அவங்க சபையை விட்டே புறக்கணிச்சாங்க, சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்குறாங்க அவங்களை. அப்படியே பவுல் சொல்லுவார், நான் அவர்களை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுவார். சோ இன்னைக்கு இந்த மிகைப்படுத்தப்பட்ட கிருபையை போதிக்கிறவங்க இப்படிப்பட்ட துருபதேசத்தை செய்யறாங்க. இந்த John jebaraj, Justin, ஜெசுவடியான், பாலசேகர் இவங்கெல்லாம் இன்னைக்கு எழும்பி வந்து இந்த மிகைப்படுத்தப்பட்ட சுதந்திரத்தையும் ரட்சிப்பையும் துர்க்குணத்துக்கு மூடலாக கொள்றாங்க. இதை கூட பவுலடிகள் சொல்லும்போது கூட ஒரு அற்புதமா சொல்லுவார், உங்களுக்கு சுதந்திரமெல்லாம் இருக்குது, ஆனாலும் உங்க சுதந்திரத்தை நீங்க இருமாப்பா ஆளாதீங்க, துர்க்குணத்துக்கு மூடலாக நீங்க கொள்ளாதீங்க அப்படிம்பாரு. சோ சுதந்திரம் இருக்குது என்பதற்காக அதை தவறான ட்ராக்ல பயன்படுத்துவது அப்படிங்கிறது ஒரு தவறான போதனை. அது சாத்தானுடைய தந்திர போதனை. அதுக்கு நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க ரோமர் 6ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, 7ஆம் அதிகாரம் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது, நாம் பாவத்துக்கு செத்துட்டோங்குது வேதம். அது எப்படி சொல்லுது? கிறிஸ்து நமக்காக மரிச்சார் பாத்தீங்களா, அந்த மரணத்தோடு கூட நானும் மரிச்சிட்டேன். சோ நானும் மரிச்சதுனால நான் அந்த மரணம்ங்கிறது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா பாவத்துக்கே மரித்துட்டேங்குது வேதம். சோ பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில எப்படி பிழைப்போம் என்று கேக்குது. உயிர்த்தெழுந்தது கிறிஸ்து, அது மாதிரி நாமும் கிறிஸ்துவுக்குள் உயிர்த்தெழுந்து இருக்கிறதுனால இனி கிறிஸ்துவை போல வாழும்படியாகத்தான் அந்த உயிர்த்தெழுதலுடைய நம்பிக்கையை நமக்கு போதிக்குதே ஒழிய தொடர்ச்சி பாவம் செய்வதற்காக எந்த இடத்துலையும் வேதாகமம் போதிக்கல. ரெண்டாவது, நம்ம ரட்சிக்கப்படாததுக்கு முன்பாக நீங்க ரோமரின் புத்தகத்தை நீங்க 6, 7, 8 எல்லாம் வாசிக்கும் போது இந்த சரீரத்தை பாவத்துக்கு முன்னே நாம் அடிமைகளா ஒப்பு கொடுத்திருந்தோம், மனசும் மாம்சமும் விரும்பினபடியெல்லாம் செய்து கொண்டு வந்தோம். இப்போது இந்த சரீரத்தை நீதி செய்யும்படி நீதிக்கு அடிமையாக ஒப்பு கொடுங்க, கர்த்தருக்கு அடிமையாக ஒப்பு கொடுங்க. உலகத்துல எந்த மனுஷனுக்கும் நீங்க அடிமையா இருக்குன்னு அவசியம் இல்லை. நீங்க எல்லாரும் சுதந்திரவாளி தான். அதுவும் கிறிஸ்துவுக்குள்ள நீங்க சுதந்திரவாளியா தான் இருக்கிறீங்க. இருந்தாலும் நற்கிரியை செய்யும்படி, நல்லது செய்யும்படி நீங்க உங்க சரீரங்களை கிறிஸ்துவுக்கு அடிமையாக ஒப்பு கொடுங்க, நற்கிரியைகள் செய்யும்படி உங்களை அதை அர்ப்பணிங்க அப்படின்னு பவுலடிகள் போதிக்கிறதாகவும் பார்க்கிறோம். என்னைக்குமே இந்த வரம்பற்ற சுதந்திரம் வந்து ஆபத்தான ஒரு விஷயம் இருது. கிறிஸ்து விடுதலை ஆக்கிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த வரம்பற்ற சுதந்திரத்தை போதித்து கடைசியில் அவங்கள பாத்தீங்கன்னா ஒரு படுகுழியில தள்ளுவாங்க. இந்த தீக்காக்காரங்களாம் பாத்தீங்கன்னா பெண் அடிமைத்தனம் இருக்கிறது நமக்கு தெரியும், கண்டிப்பா பெண்களை அடிமைப்படுத்தக்கூடாது, யாருமே இங்க அடிமை கிடையாது, அந்த சுதந்திரம் இருக்குது. அதுக்காண்டி எப்படி வேணாலும் வாழலாம் போலாமா? நான் சமீபத்துல கேள்விப்பட்டேன், அந்த பெண்களை வந்து எப்படி பிரெயின் வாஷ் பண்றாங்கன்னா, ஆண் மட்டும்தான் பல பேரை வச்சுக்கிட்டு தப்பா போகணுமா, வாழணுமா, வைக்கணுமா, இல்ல உனக்கும் பெண்ணுக்கு சுதந்திரம் இருக்குல்ல அப்படின்னு பெண்களை மிஸ்யூஸ் பண்ற ஒரு கும்பல் அதுலயும் இருக்குது. நான் எல்லாரையும் சொல்லல, அதுல இருக்கிற ஒரு குரூப் வந்து இப்படி தப்பாக பெண்களை அதிகப்படியான சுதந்திரத்தை பேசி கவர்றாங்க. அப்ப எப்பவுமே அதிகப்படியான சுதந்திரம் என்பது நமக்கு ஆபத்தான ஒரு விஷயம்தான். வேதாகமம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற உபதேசத்தின் அடிப்படையில நாம் கர்த்தருக்கு நம்மை அடிமைகளாக நாம ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்பதே வேதம் போதிக்குது. இதை உங்களுக்கு புரிஞ்சிருக்காண்டி ஒரு சின்ன எடுத்துக்காட்டி சொல்றேன் பாருங்களேன். இப்ப ஒரு பட்டம், எல்லாருமே காற்றுல பட்டம் விடுவோம். அந்த பட்டம் எவ்வளவு சுதந்திரமாக காற்றில் என்ன செய்யுது, தன்னுடைய ரக்கையை விரித்து அழகாக பறக்கிறது. ஆனாலும் அந்த காற்றில அந்த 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 காற்றாடியில அந்த பட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு நூல் கட்டப்பட்டு நம்ம கையில, யாரு நம்ம பட்டத்தை இயக்குகிற அந்த அவருடைய கையில இருக்கும். அந்த பட்டத்திலே இந்த கயிறு கட்டப்பட்டு ஒரு மனிதனுடைய கரத்துல இருக்கிற வரைக்கும் தான் பாத்தீங்கன்னா அந்த பட்டம் சரியாக அந்த காற்றிலே அழகாக என்ன செய்யும், வட்டம் அடிக்கும். இந்த கயிறு மட்டும் அறுந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். அதுதான் வரம்பற்ற சுதந்திரங்கிறது. என்னைக்குமே நம்முடைய வாழ்க்கையில ஒரு சின்ன கயிறு கட்டப்பட்டு இருக்கணும், நம்ம ஒரு ஒழுங்குக்குள்ள இருக்கணும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கணும், நமக்கு ஒரு வரைமுறை இருக்கணும். அது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லயும் சரி, உணவு முறையிலையும் சரி, வாழ்வியல் முறையிலையும் சரி, எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வரைமுறை இருக்கணும், ஒரு கட்டமைப்பு. உங்க முடிய அழகுபடுத்துவதில் கூட ஒரு ஒழுங்கு இருக்கணும், உங்க உடை உடுத்துவதில் கூட ஒரு ஒழுங்கு இருக்கணும். எல்லாத்துலயும் பாத்தீங்கன்னா ஒரு ஒழுங்கு ஒழுக்கம் இருந்தா மட்டும்தான் நீங்க பட்டம் காற்றிலே அழகாக பறப்பது போல அந்த கயிற்றிலே கட்டப்பட்ட கட்டம், அந்த ஒரு கயிறு தான் அது ஒழுக்கம்ங்கிறது. அது இருந்தா மட்டும்தான் நீங்க அழகாக பறக்க முடியும். ஆனா இன்னைக்கு நிறைய பேரு துரதிருஷ்டவசமாக இந்த கயிறே இருக்கக்கூடாது, நாங்க அப்படியே சுதந்திரமா போகணும் அப்படின்னு அறுத்துக்கிட்டு போக நினைக்கிறாங்க. கடைசியில என்ன நடக்கும்? கயிறந்த பட்டம் என்ன கதி ஆகுங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எங்கேயாவது போய் ஒரு கரண்ட் கம்பத்துல சிக்கி, ஒரு மரத்துல சிக்கி கிழிஞ்சி சின்ன பின்னமாயி தொங்கும். அதுபோலதான் நம்முடைய வரம்பற்ற சுதந்திர வாழ்க்கையும் நம்மை சின்ன பின்னமாக்கிவிடும். அதனால அந்த கயிறு உங்ககிட்ட கட்டப்பெருப்பது, கயிறு என்பது அந்த ஒழுக்கத்தை குறிக்கிறது. நீங்க ஒரு கட்டளைக்குள்ள, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள சின்ன வயசா இருக்கும்போது பெத்தவங்க கீழ்ப்படிஞ்சீங்க. வளர்ந்ததுக்கு அப்புறம் உங்களை படைச்ச கடவுளுக்கு மெயினா நீங்க சாகிற வரைக்கும் அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அவருக்கு பிரியமானது என்னது அதை சிந்திங்க, அவருக்கு பிரியமானது எது அதை செய்யுங்க, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருங்க. வரம்பு மீறி சுதந்திரம்னு போய் எப்படி வேணாலும் நான் வாழுவேன், எப்படி வேணாலும் செய்வேன், என்னை கேட்கறதுக்கு யார் தட்டி கேட்கறது அப்படிங்கிற சுதந்திரமான விஷயத்துக்கு போகாதீங்க. அது என்னைக்குமே உங்களுக்கு ஆபத்தான ஒரு விஷயம் தான்.